திடீர்னு ஒரு நாள் சண்டே ஈவினிங் வந்து நல்லா ட்ரெஸ் பண்ணிவிட்டு ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட்டில் போய்ட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பெரம்பூரில் நான் வந்து போக ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வண்டி எடுத்துகிட்டு பெரம்பூரில் போகிற வழியிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கல்யாண மண்டபத்தில் வந்து செம கிராண்டாக ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருந்தது. ஸோ கல்யாணம்னாலுமே சண்டேல நடந்துச்சுனாலுமே கண்டிப்பாக பிரியாணி எதிர்பார்க்கலான்னு சொல்லிட்டு இன்வைட் பண்ணாத ஒரு ஃபங்க்ஷனுக்கு உள்ளே போய்ட்டு டேரெக்டாக சாப்பிடலான்னு சொல்லிட்டு போயிட்டேன். சாப்பிட போனால் இலை ரெடியாக நமக்காக விரித்து பந்தியில் வந்து இருந்தது. அதை வந்து ஃபஸ்ட்டு இடியாப்பத்தில் ஸ்டார்ட் பண்ணி சிக்கன் குருமா, அப்புறம் வந்துட்டு சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி எல்லாமே வச்சாங்க. சாப்பிட்டு ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறமா அந்த சைடு பார்த்தா ஃப்ரூட் சாலட், ஐஸ்கிரீமுன்னு கொடுத்துட்டு இருந்தாங்க. நான் வந்து ஃப்ரூட் சாலட் எல்லாமே வாங்கிட்டு அதையும் விட்டு வைக்கல, அதையும் சாப்பிட்டுட்டு ஐஸ்கிரீமும் சாப்பிட்டுட்டு அப்புறம் வெளியே போய் பார்த்தேங்க. அதுக்கப்புறமா அங்கே வந்து ஜூஸு, அப்புறம் வந்து இந்த மாதிரி பஞ்சு மிட்டாய், குச்சி மிட்டாய் அதெல்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு பாப்கார்னையுமே விடலை, அதையும் சாப்பிட்டுட்டு திருப்பி வந்து ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு அப்படியே எட்டி பார்த்தா நம்ம ஃப்ரெண்டோட ஃபங்க்ஷனு. அடடா நம்ம ஃப்ரெண்டு மாதிரி தெரியுதேன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க ஷாப்பில் போயிட்டு ஒரு 500 கொடுத்து கிஃப்ட்டு வாங்கிட்டு உள்ளே போய் பார்த்தேங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு ஃபங்க்ஷனில் கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது நடந்திருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் அப்லோட் பண்ண நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye, see you.